அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் பதினான்காம் திகதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய கௌரி நல்ல நேரங்கள் பகல் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் பற்றி பார்க்கலாம். மேஷம். கடந்த இரண்டு நாட்களாக இருந்து வந்த மன உளைச்சல், டென்ஷன் யாவும் நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். சுறுசுறுப்பாக பல வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அலட்சிய போக்கு மாறும். மன நிறைவு கிட்டும் நாள். ரிஷபம். ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் ஒருவித படபடப்பு வந்து செல்லும். உங்களைப் பற்றி அவதூறாக பேசுவார்கள். அதை பெரிதுபடுத்த வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சினை வந்து நீங்கும். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மிதுனம். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். உறவினர் நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். கடினமாக உழைக்க வேண்டிய நாள். கடகம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். புது பொறுப்புகள் ஏற்பீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரி பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். சிறப்பான நாள். சிம்மம். கடந்த கால சுகமான அனுபவங்களெல்லாம் மனதில் நிழலாடும். சுற்றியிருப்பவர்களின் சுயரூபம் தெரிய வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மதிப்பு கூடும் நாள். கன்னி. கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்புணர்வுகள் நீங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். துலாம். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வேலையாட்களை விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் சொந்த விஷயங்களில் தலையிட வேண்டாம். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். விருட்சிகம். கடினமான காரியங்களையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மையுண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். தனுசு. கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். திடீர் யோகம் கிட்டும் நாள்.
மகரம். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். கும்பம். எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். பழைய கடனை தீர்க்க புதுவழி யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். உழைப்பால் உயரும் நாள். மீனம். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். தைரியம் கூடும் நாள்.